புதுக்கோட்டையில் காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி மாமன்னர் கல்லூரியில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. ஆசிரியர் கழகம் தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் புதுக்கோட்டை கிளையின் சார்பாக புதுக்கோட்டை மாமன்னர் கல்லூரியில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. தமிழகத்தில் உள்ள 170 அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களில் 4000 பணியிடங்கள் நிரப்பப்படும் என அரசால் அறிவிக்கப்பட்டும் நியமனத்திற்கான அறிவிப்பு இதுவரை வெளியிடப்படவில்லை என்பதை அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்து விரைந்து ஆசிரியர் பணி நியமன நடவடிக்கைகளை ஆவணம் செய்ய வேண்டும் என்பதற்கான கையெழுத்து இயக்கம் இன்று கிளை தலைவர் ஆதனவன் தலைமையில் நடைபெற்றது. கிளை செயலாளர் கருப்பையா மற்றும் மண்டல பொருளாளர் சத்குரு சம்கார வேலுச்சாமி, கிளை துணைத் தலைவர் கணேசன், கிளை பொருளாளர் முருகையன், ஆசிரியர் கழக பொதுக்குழு உறுப்பினர் ரவிச்சந்திரன் மற்றும் பேராசிரியர்கள், மாணவ மாணவியர் கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர்.
நீ நில்லு, இங்க வா, இங்க நில்லு, நில்லு. அப்படி நில்லு, அப்படி நில்லு, வா வா வா.
தமிழ்நாடு அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் காலியாக உள்ள விரிவுரையாளர் பணியிடங்களை, பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்காக கடந்த ஆண்டு அரசால் 4000 எண்ணிக்கையில் பேராசிரியர்கள் நியமிக்க தகவல் வெளியானது. ஆனால் இதுவரையில் அந்த தகவலாக மட்டுமே இருக்கிறது. அது நடைமுறைப்படுத்த வேண்டும், விரைவாக நடைமுறைப்படுத்த வேண்டும். மாணவர் நலனுக்காக, ஆசிரியர் நலனுக்காக, கல்லூரி நலனுக்காக அந்த 4000 பணியிடங்களை விரைவாக நிரப்ப கோரி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் கையெழுத்து இயக்கம் தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகத்தின் சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த கையெழுத்து இயக்கத்திற்கு பெரும்பாலான மாணவர்கள் பெருந்திரளாக ஆர்வமுடன் பங்கேற்று கையெழுத்து இட்டு வருகின்றனர். இந்த கையெழுத்து இட்ட கோரிக்கையானது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு மேல் நடவடிக்கைக்காக அனுப்பி வைக்கப்படும். இது புதுக்கோட்டை மாமன்னர் கல்லூரி சார்பாக இந்த கையெழுத்து இயக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அரசு கல்லூரி ஆசிரியர் கழகத்தின் சார்பாக இந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இதே கோரிக்கையை வலியுறுத்தி நேற்று வியாழக்கிழமை கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கலை கல்லூரியில் கிளை தலைவர் கலா கணேசன் தலைமையில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. அதில் கிளை செயலாளர் பிந்தி விளக்க உரையாற்றினார். துணைத் தலைவர் முத்து, பொருளாளர் வசந்தகுமாரி ஆகியோர் ஆசிரியர்களையும் மாணவர்களையும் ஒருங்கிணைத்தார்கள். அனைத்து கிளை உறுப்பினர்களும் உறுப்பினர் இல்லாத ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களும் கையெழுத்திட்டனர்.